வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, EPFO வட்டி உயர்வு ஊழியர்களுக்கு 8.25% நிர்ணயித்தது. அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். EPFO பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா, EPFO அப்படின்னா எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன். இது வந்து பார்த்திங்கன்னா ஊழியர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட PF, அதாவது அவங்க வாங்கக்கூடிய சம்பளத்தை வந்து பார்த்திங்கன்னா 12% வந்து பார்த்திங்கன்னா இருப்பு தொகையாக வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஊழியர்கள் 12% மற்றும் நிறுவனமும் 12% வந்து இருப்பு தொகை வந்து ஊழியர்களுக்காக கொடுப்பாங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா 2024-25க்கான நிதியாண்டில் வந்து பார்த்திங்கன்னா EPFO வந்து பார்த்திங்கன்னா அதோட வட்டி விகிதமாக 8.25% நிர்ணயித்தது. அதற்கு முன்னாடி பார்த்திங்கன்னா 2023-24ஆம் நிதியாண்டில் வந்து பார்த்திங்கன்னா 8.25% நிர்ணயித்தது. அதற்கு முன்னே வந்து பார்த்திங்கன்னா 2023-24ஆம் நிதியாண்டில் வந்து பார்த்திங்கன்னா 8.10% நிர்ணயித்தது. அதாவது பார்த்திங்கன்னா இப்போ இந்த கடந்த 3 நிதியாண்டுலையும் பார்த்திங்கன்னா 10% உயர்ந்திருக்கு. இந்த நிதியாண்டில் வந்து பார்த்திங்கன்னா அதே 8.25% இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஊழியர்கள் அவர்களோட இருப்பு தொகைக்கு வந்து பார்த்திங்கன்னா 8.25% தான் வந்து பார்த்திங்கன்னா வட்டி விகிதமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நடந்த CBT கூட்டத்தொடரில் வந்து இதை பற்றி பேசியிருக்காங்க. இந்த டைம் எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டுமே ஏற்றவில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க மக்களே. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிதியாண்டிற்கு எந்த ஒரு மாற்றமும் இருக்காதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே.
I don't understand your jokes, man. Because it's not a joke.
முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.